ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியுது அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 தாண்டி போயிட்டு இருக்குது. அது முதல்ல உங்கள் கடவுளுக்கு அடுத்தபடியாக உங்களோட ஒரு ஹெல்ப் தான். கண்டிப்பாக இல்லாட்டினா கண்டிப்பாக முடியாது. ரொம்பவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா விப்புல் சாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே போட்டிருந்தேன் 295 சாரி, ரொம்ப நாளுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அது மறுபடியும் ஆஃபரில் வரவே இல்லை. இப்போ கொஞ்சம் ஆஃபரில் வந்திருக்கு. 295 saree 630 metre உள்ளது எல்லாமே வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிராண்டடு, விப்புல், விஷால் அந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாமே வந்திருக்கு. ரொம்ப அழகான சாரி, எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த டைம்ல, அதாவது ரம்ஜான் டைம்ல நீங்க யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா ஒரு 500 600 ரூபாய்க்கு நல்ல கொழு கொழு துணி கட்டணும் கொடுக்கணும், கிஃப்ட் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரியை நீங்க கிஃப்ட் கொடுக்கலாம். வாய்ப்புங்கிறது வந்து கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா பீஸை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவைலபிள் கம்மியாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் யாருக்கெல்லாம் வேணுங்கிற கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு புக் ஆயிரும். இன்னைக்கு காலையில் போட்ட சுடிதார் மெட்டீரியல் இருந்து சாரீஸ் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோவில் போய் அந்த சாரி 1 295 சாரி பார்த்துடலாம். அது போக 295, அதுக்கப்புறம் 195 சாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவுமே போட போகிறேன். ரெண்டு ஐட்டம் தான், 195, இன்னைக்கு 295, ரெண்டு சாரி மட்டும் தான் போட போகிறேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்குன்னு மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அவைலபிளான்னு கேளுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஓகேன்னு சொன்னோன்னா கீழே இருக்கிற ஜிபே நம்பரில் பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போடுங்க. 2 or 3 டேஸில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். எஸ்டி கொரியர் தான் போட்டுடுவோம். ஒரு நாள் என்ன டிலே ஆனாலும் கவலைப்படாதீங்க, வீட்டுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கொரியர் வந்துடும். அது போக அட்ரஸ், அதாவது வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு அட்ரஸ் தெரியல அப்படின்னாலும் நம்மளோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷனில் அட்ரஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். அது போக அட்ரஸ்க்குன்னு ஒரு நம்பர் எழுதியிருக்கேன், அந்த நம்பர் கண்டிப்பாக கால் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு க்ளீனான அட்ரஸ் சொல்லிடுறேன். நம்மளோட ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி பக்கத்துலேயே தான் நியரஸ்ட்டாக தான் இருக்குது. டவுன் ஹால்னு சொல்லுவாங்க. டவுன் ஹால்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். எது இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க, ஈஸியாக வந்து. அது போக கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silk அடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து மேப் அழகாக போட்டு காமிச்சிரும். கோயம்புத்தூர் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஃபோன் நம்பர் வேறு கொடுத்துருக்கேன். ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்து வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை சின்ன கடை வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி டிசைன்லாம் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ ரம்ஜான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ ஆஃபர்னால இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இனி ஒரு 1 வீக் கழிச்சு ஃபுல்லாமே டிசைனர் சாரி எல்லா கலெக்ஷனுமே மிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுவேன். இப்போ வாங்க ஒரு சாரி இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரி. நான் சொன்ன பார்த்தீங்களா விப்புல் சாரி. விப்புல்னா அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும். மெட்டீரியலும் சரி, குவாலிட்டி சரி, மீட்டரும் சரி, எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 630 மீட்டர்ல ஒரு ரொம்பவே ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு மலாய் கிரேப்ல தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாத்துக்கும் வேர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். இது செம்ம ஹை கிளாஸான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. 895 MRP உள்ளது. உங்களுக்காக இப்போ இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கிரேப்பு, இத்தாலியன் கிரேப் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கிரேப்பு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, பியூர் டர்க்கி கிரேப்பு. இங்க பாருங்க, ரோஸ் சில்க் அப்படிம்பாங்க அந்த கிரேப்பரு. செம்ம சூப்பரான ஒரு கிரேப்பு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 295 தான் வரும். கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பியூர் கார்டன்.
அதாவது கார்டன் பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. பவுடர் கார்டன் அப்படிம்பாங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கார்டனு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு சாரி. இதுவுமே வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு மெட்டீரியல். ஆக்சுவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள சாரி இது. பாருங்க, அந்த ஸ்டஃப் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல கொழு கொழுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் எல்லாமே நம்மள்ட்ட இப்போ பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 295 தான் பொறுத்துறேன். எல்லாமே சேம் ரேட்டு தான். மெயினாக அந்த ரம்ஜானுக்காக தான் இந்த ரேட்டை உங்களுக்கு நான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது பாருங்க, ப்ரோஸா நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாரி டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர்ல ஒரு அழகான ஒரு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் வரும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே எப்படி இருக்கு பாருங்க, கியூட்டான ஒரு சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு ப்ரோசால கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டரோட ஒரே பீஸ் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு சாரி பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் ப்ரோசால கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு சாரி. பாருங்க எப்படி கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லா மேங்கோ போட்டு ஒரு ஃபுல்லாமே ஒரு பர்பிள் கலர்ல டிஃப்ரெண்டான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க்கு, ரொம்பவே சூப்பரான ஒரு கலரு. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல லைட் ஒரு ஆஷ் கலர்ல ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே டிசைன்ஸ் வேற வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா இருக்குது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு ஆரஞ்சு கலரு. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலர்ல லைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், நல்லா அழகா இருக்கும். நல்ல கிராண்டான சாரி, கம்பி சாரி அப்படிம்பாங்க. அதுதான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஜஸ்ட் 295 தான் வரும். அடுத்தது பாருங்க, பியூர் கிரேப்ல லெஜண்ட் சில்க் சொல்லுவாங்க. ரொம்ப கியூட்டான ஒரு சாரி. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு லைட் ஒரு கலரு, டிஃப்ரெண்டான ஒரு கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ். இது சாரி ஃபுல்லாமே இந்த பத்திக் டிசைன்ல வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானி வந்துடும். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம கியூட்டான ஒரு சாரி. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஸ்பார்க்கிள் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டான ஒரு ஸ்பார்க்கிள். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம அழகா இருக்கும் சாரி. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். அங்கங்க லைட்டா அந்த ஸ்பார்க்கிள் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்காக பொறுத்தவரை ஜஸ்ட் 295 தான் வரும். அடுத்தது பாருங்க, பியூர் ஜார்ஜெட்டு. இந்த மெட்டீரியல் பாருங்க, விஷாக்கா மெட்டீரியல். இருக்கிறதுலே பெரிய பிராண்டட் கம்பெனினா இதுதான் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். அந்த ஸ்டஃபே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்க, எல்லாமே ஜஸ்ட் 295ங்கிறது சான்ஸே இல்லை. அவ்வளோ அழகான ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல்னு சொல்லலாம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்பவே அழகான ஒரு ஜார்ஜெட்டு. கண்டிப்பா ரம்ஜானுக்காக, அதாவது மெயினா எல்லாரும் கிஃப்ட் கொடுப்பாங்க, எல்லாரும் இல்லாதவங்களுக்குலாம் நிறைய எடுத்து கொடுப்பாங்க.
அவங்களுக்காக தான் இந்த மெட்டீரியல் போட்டிருக்கேன். நீங்க 500 600 கொடுத்து நல்ல சாஃப்ட் மெட்டீரியல் எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சேம் அதே மெட்டீரியல் உங்களுக்கு 295 நான் கொடுத்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு டிசைனுமே பாருங்க, செம கியூட்டா இருக்கும். நீங்க ஒன்ஸ் நீங்க வீட்டுல வச்சு வாங்கி பாருங்க அந்த ஆன்லைன்ல நம்மளோட அந்த மெட்டீரியல் 295 மெட்டீரியல் அது எப்பவுமே நம்மளோட டிமாண்ட் தான். போட்ட உடனே டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். இது பாருங்க, அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஆஷ் கலரு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஆஷ் கலர்ல செம கியூட்டா இருக்கும். இங்க பாருங்க ஃபுல் டிசைன்ஸ்ல ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகா இருக்கும். அடுத்தது பாருங்க, இந்தா. அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம், கியூட்டா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆனந்தா ப்ளூ கலர்ல ஒரு மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கும். இந்த கலர் வேணாலும் சாதாரணமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு கியூட்டான ஒரு சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகா இருக்கும். இதுவுமே ப்ரோசாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில உள்ள சாரி இது. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு ஜார்ஜெட்டு, நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். எல்லாமே நம்மள்ட்ட வந்து மெட்டீரியல் பொறுத்தவரைக்கும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா கிளாத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் கிளாத் தான். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு பேட்டர்னு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, க்யூட்டான ஒரு சாரி பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான ஒரு பிளாக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். அழகான ஒரு சாரி மாதிரி இந்தா, எப்படி இருக்கு பாருங்க, செம்ம மார்பிளஸ்னா ஒரு அழகான ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் உள்ள சாரி, க்யூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். அடுத்தது பாருங்க, அதுலயே தேன் கலரு. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள்ல ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான ஒரு டிசைனு, இதுவுமே சூப்பரா இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு இப்போ ரொம்பவே ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. அதுதான் சொல்றேன், 295க்கு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது. திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரி. இதுவுமே சூப்பரா இருக்கும் டிசைனு. அழகான ஒரு கியூட்டான ஒரு டிசைன், ஃபுல் கிரேப்ல ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான டிசைனு. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, அதுலயே வருங்க ஜார்ஜெட்டு. நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு கியூட்டான ஒரு ஃப்ளவர் டிசைன்ல நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல ஃப்ளவர் டிசைன்ஸ்ல கொடுத்து ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு வெறும் 295 போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, ப்ரோசால சூப்பரான ஒரு சாரி. இந்த எப்படி இருக்கு பாருங்க, செம கியூட்டா இருக்கும். இந்த ஒரு அழகான ஒரு சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது பாருங்க எப்படி இருக்கும் ப்ளவுஸ், இது எல்லாமே எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். எல்லாமே சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சின்ன சின்ன ஃப்ளவர், ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள், க்யூட்டான ஒரு ஸ்பார்க்கில் கொடுத்துருக்காங்க. செம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு ப்ளூ கலர்ல ஸ்பார்க்கிள் கொடுத்துருக்காங்க. அதனால சாரி வந்து வேர் பண்றதுக்கு ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ப்ரோசால வருவாங்க. இது ஒரு டிசைன் பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே நான் காமிச்சிருவேன். அப்பதான் அந்த வீடியோட பேட்டர்ன் உங்களுக்கு தெரியும். ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இது வந்து பிளவுஸ், பிளைன் பிளவுஸ். இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு டிசைனு. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. கிரீன் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரீ, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிசைனர் சாரீ ஒரு 4 பீஸ் மட்டும் தான் இருக்குது. அது நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தா நிறைய பேர் எனக்கு ஓப்பன் பண்ணி காமிங்க, அது வந்து டிரான்ஸ்பரண்ட் இருக்கா என்ன நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுல ஒரு 4 கலர் அவைலபிள் இருக்கு. அது மட்டும் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இந்த சாரீ தான் சூப்பரான ஒரு டிசைனர் சாரீ இது. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டிரான்ஸ்பரண்ட் இருக்குமா இருக்குமான்னு. இதான் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். ரொம்ப அழகான சாரீ, கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். டிரான்ஸ்பரண்ட்னா ரொம்பவே டிரான்ஸ்பரண்டா இருக்காது. இங்க பாருங்க, நான் கை வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொரு நீங்க ஃபிளீட் எடுக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாவே டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. இப்போ பாருங்க, நான் டபுளா போட்டிருக்கேன். ஃபிளீட் எடுத்து வேற பண்றப்ப சுத்தமா டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. அந்த நெட் எடுனால உங்களுக்கு அப்படி மாதிரி தெரியுது டிரான்ஸ்பரண்ட் வரும்னு. நார்மல் சாரீ கம்பேர் பண்றப்ப கண்டிப்பா இது டிரான்ஸ்பரண்ட் வராது. ஃபுல்லாமே டிசைன்ஸ் இருக்கு. அதனால நீங்க எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. தாராளமா நீங்க வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான இதுல கலர்ஸ் எல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான எல்லாச்சி கலர் இருக்குது. ரேட் வந்து இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் ரேட் வந்து 495 ரேஞ்ச் வரும். இங்க பாருங்க, எலாச்சி கலர் ஒன்று இருக்கு. இது வந்து பிளவுஸ், சாரி ஃபுல்லாமே இந்த ஜர்க்கன் ஸ்டோனோட வந்துரும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான பிங்க்ல பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம சூப்பரா இருக்கும். எல்லாமே 495 தான். அடுத்தது ஃபைனல் கலரு இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாண்டில் கலரு. இதுவுமே 495 தான். சேம் கிளாத் தான் வரும். விரிச்சு காமிக்க சொன்னாங்க, அதனால விரிச்சு எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். எது வேணுமோ 4 கலர்ல எது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. 495 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது 195 ரூபா சாரி தான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போறேன். அது ஒரு 10-20 சாரி மட்டும் தான் இருக்கு. அது உங்களுக்கு நான் காமிச்சிடறேன். இப்போ எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, 195 சாரி தான் நீங்க நம்ம பாக்குறது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. செம ஒரு கியூட்டான ஒரு அழகான ஒரு சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ரொம்ப அழகா இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டி வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டி. நீங்க டெய்லி யூஸ் பண்றதை பண்ணுங்க. மெயினா நான் இது யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரம்ஜான் மாசம் எல்லாமே எடுத்து கொடுப்பாங்க. கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாவும் கேட்பாங்க, அதே சமயம் ரேட்டு கம்மியாகவும் கேட்பாங்க. நம்ம வந்து குவாலிட்டி ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த கலரு, அந்த குவாலிட்டி, அந்த சாஃப்ட்னஸ் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும் மெட்டீரியல். வெறும் ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 195 தான் கொடுத்துட்டு இருக்கேன். வேணா கொஞ்சம் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க், ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம அழகான ஒரு சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு லைட் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இதுமாதிரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான் வரும். அடுத்தது பாருங்க, ரெட் கலர்ல ஃபுல்லாமே பால்ஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி.
சூப்பரான ஒரு saree. ஃபுல்லாமே உங்களுக்கு ரெட்ல பால் பால்ஸ் டிசைன் கொடுத்து ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் வரும். வெறும் 195 வரும். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஆஷ் கலரு. அந்த தண்ணியை எடுத்துருவாமா, ஐஸ் வாட்டர். இது ஒன்று பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர்ல ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. டிசைன் வித்தியாசமான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. ஜஸ்ட் 195 வரும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான ஒரு கலர்ல வச்சு இங்கே மேலே வச்சிரு. இந்த அங்கே ஒரு கலர் பாருங்க, ஒரு இங்கிலீஷ் கலர்ல எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கலரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தான் அடிக்குது, தண்ணி குடிச்சிட்டு உங்கள்ட்ட வீடியோ போகிறோம். தண்ணி குடிச்சாச்சுமா, அவ்வளோதான். இப்போ நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம். இது பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு saree. Light ஒரு பர்பிள் கலர் மாதிரி. இப்போ வர்றது எல்லாமே இங்கிலீஷ் கலர்ல தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா ரொம்ப சீப் ரேட்ல எடுக்கிறப்போ எல்லாம் கிளி பச்சை மிட்டேரேஷன் வரும். பிராண்டட் குவாலிட்டி உங்களுக்கு ஆஃபர்ல கிடைக்கிறப்ப தான் இந்த மாதிரி ஒரு இங்கிலீஷ் ஷேட்ல உங்களுக்கு நீங்க கண்டிப்பா நீங்க பார்க்க முடியும். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு சாரியுமே செதுக்குற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு சாரியுமே. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா 195 சாரின்னு யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா மெட்டீரியலும் சரி, நான் கொடுக்குற டிசைனும் சரி, அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷனும். இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இதுல எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் எல்லாமே. அடுத்த கலெக்ஷன் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பிங்க் கலர்ல சின்ன சின்ன ஃப்ளவர் போட்டது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே நீங்க யாருக்கு கிஃப்ட் கொடுத்தாலும் சரி, இல்ல நீங்க வீட்டுக்கு கட்டுறா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா நான் மெயினா போடுற ரீசன் வந்து கிஃப்ட் கொடுக்க பர்பஸ்க்கு தான் இது மெயினா நான் போடுறேன். ஏன்னா எல்லாருமே ஏமாறுறாங்க. 195 ரூபா, 200 ரூபா, 250 ரூபாய்க்கு வந்து சரியான துணி கிடைக்காம ஏமாறுறாங்க. இந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு. அதுக்காக தான் மெயினா போடுறேன். ஏன்னா நம்ம கொடுக்குற saree வந்து பாத்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு போய் சேர்ந்தாலும் அது வந்து அவங்களுக்கு ஒரு ரொம்பவே ஒரு ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மெட்டீரியல் அந்த அளவுக்கு ஸ்டஃப் நல்லா இருக்கணும். மெயினாக அதுக்கு தான் கொடுக்குறேன். அதனால மேக்ஸிமம் நீங்க கொடுக்கறதுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அதை எடுத்துக்காங்க. அது மெயினாக ரம்ஜானுக்கு இதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரா இருக்கும். ஜக்காத் சாரிக்கு ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் இது. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகான கலர் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கும் கலர் காம்பினேஷன். பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இதுக்கு முந்தானி வேற இருக்குது, ப்ளவுஸ் வேற இருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டா இருக்குது. அதனால துணி வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும் எல்லாமே. கவனிக்கோங்க.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு ஜிஞ்சர் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலரு, எவ்வளோ அழகான ஒரு கியூட்டான ஒரு கலர் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு லைட் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல எப்படி இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கியூட்டான ஒரு saree. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு லைட் பிங்க் கலரு. ஸோ எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு. 195 சாரின்னு யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் சரி டிசைனும் சரி அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது ஒரு டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கும். லைட் கிரீன் கலரு. இது ஒரு கலர் பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு கலரு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ்ல ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்னு. நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு கிரே கலரு. இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன். இதுவுமே ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. யாருமே 195 நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி டிசைன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம். அது ஒன்று மூணு மட்டும் எடுத்துங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பீச் கலர்ல ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பேபி பிங்க்ல ஃபுல்லாமே ஒரு லீவ் டிசைன், அதாவது ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இப்போ இதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக நான் போட்டு முடிச்சிட்டேன். ஜஸ்ட் 195, 295, அதுக்கப்புறம் 495 டிசைன் சரி மொத்தம் மூணு செலெக்ஷன் போட்டிருக்கேன், கலெக்ஷன் போட்டிருக்கேன். இல்லை எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. 295 ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான். நீங்கள் 3 சாரி எடுக்கிற ஒரு ஷிப்பிங் வரும். கண்டிப்பாக 50 ரூபா கண்டிப்பாக வரும். அதுக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு சாரிக்கும் 10 ரூபா 20 எக்ஸ்டென்ஸ் வரும். உங்களுக்கு வெயிட் பொறுத்து ரேட் ஏறும். அதே மாதிரி 195 அதே மாதிரி தான். 3 சாரி எடுக்கிற ஒரு ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு ஒன்று எடுத்தீங்கனாலும் 50 ரூபா கண்டிப்பாக வரும். அதே மாதிரி டிசைனர் சாரி நீ ரெண்டு எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். 495 வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக நாளைக்கு காலையில் வேற கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.